ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழ்நாட்டை பார்த்து வியந்து நிற்கிறாங்க. காரணம் என்னன்னா, பெரியார் மண்ணில் பாஜகவுக்கு இடம் இல்லை அப்படின்னு.
நம்ம இங்க வந்து எந்த தம்பி நாம் தமிழர் தம்பி தங்கைகளுடைய முகத்திலையும் நீங்க பாருங்களேன், நான் சோதிச்சு பாருங்க, யாருடைய முகத்திலையும் கவலை தோய்ந்த ரேகைகளை நீங்க பார்க்க முடியாது.
ம் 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 ம்
ஏன்னா உழைச்சிருக்காங்க. அதாவது இமயமலை போன்ற பெரிய போரையே வந்து போர் செஞ்சிருக்கிறாங்க.
ம்
அதாவது அதே வாக்குகள் சின்னம் பறிக்கப்பட்ட பின்னாடி பழைய கரும்பு விவசாய சின்னத்துல எடுத்த வாக்குகள் வாங்கினாலே அவர் தலைவர் தான் அப்படின்னு அவர் சொன்னார்.
ம் ம். ஆனால் இங்கே அதோட கூடுதலாக
கூடுதலா வாங்கிறாங்க.
குறிப்பாக அண்ணன் சுதன் ஒருத்தர் வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறாரு.
ஆமா,
2026 நான் தமிழகம் திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த பதிவை பார்த்தப்போ நமக்கு உடம்பெல்லாம் சிலுத்து ஒரே நெகிழ்ச்சியாச்சு. கனவு எப்படி இருக்கு பாருங்க. நாம் தமிழர் கட்சி வெற்றியை தாண்டி தமிழர்கள் எல்லாம் திரும்ப தாயகத்துக்கு திரும்பணும் அப்படின்ற கனவு பாருங்க.
இந்த வார்த்தையை கேட்கும்போது
தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரனை தலைமையேற்ற கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினது ஒட்டுமொத்த உலக தமிழர்கள் அனைவருக்குமே மகிழ்ச்சியா இருக்கு. தமிழர் அரசியலில் தனித்துவம் காணும் வளரி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஐயா கிதியோன் செல்லமுத்து அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா நலமா ஐயா?
வணக்கம். நலம். என்ன அதிரிபுதிரியான அரசியல் போய்கிட்டு இருக்கு.
ஆமா, அதிரிபுதிரியான அரசியல் தான். 2024 பாராளுமன்ற தேர்தலோட முடிவுகள் வெளிவந்திருக்கு. இது யார் யாருக்கு சாதகமாக வெளிவந்திருக்கு, அதாவது மத்தியில் யாருக்கு சாதகமாகவும் மாநில தமிழ்நாட்டில் யாருக்கு சாதகமாகவும் வந்திருக்குன்றதை பற்றி தான் நம்ம இன்றைக்கு கலந்துரையாட போகிறோம்.
ஏற்கனவே எத்தனை தொகுதிகள் வந்து திமுக சார்ந்த கூட்டணியினருக்கு கொடுத்திருந்தாங்க தமிழ் மக்கள்?
ம் ம்
40 தொகுதிகள், 39.
39 தொகுதிகள்.
ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத்தை விட்டுருங்க, அவர் மோடி எங்கள் டாடின்னு சொல்லிட்டு போனவர்.
ம் ம்
டாடி போன வழியிலேயே இவரும் போயிட்டாரு.
ம்
அப்போ 39 தொகுதிகளை வச்சுட்டு இவங்க இது வரைக்கும் என்ன செஞ்சாங்க?
ம்
அதைத்தான் இப்பயும் செய்ய போறாங்க.
40 தொகுதியில் வென்ற பிறகுமே அதை தான் செய்வாங்களா?
ஒரு ஆணியும் கலட்டல கடந்த 5 ஆண்டுகள்.
ம் ம்.
இப்பொழுதும் கொடுத்திருக்கிறோம் 40 தொகுதியை மக்கள்.
ஆனால் நம்ம இப்படி பேசுகிறோம், ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழ்நாட்டை பார்த்து வியந்து நிற்கிறாங்க. காரணம் என்னன்னா, பெரியார் மண்ணில் பாஜகவுக்கு இடம் இல்லை அப்படின்னு.
இது பெரியார் மண் இல்லை.
ம்
பெரியார் வந்து வாழ்வதற்காக இங்க வந்தார், பிழைப்பு தேடி வந்திருந்தார்.
ம்
அவர் தன்னை வந்து கன்னடராகவும் தன்னுடைய சாதியை அவர் வந்து தான் ஒரு கன்னட பலிஜாண்டும் தான் தன்னை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அதனால அவருடைய வாக்குமூலத்தை தாண்டி நம்ம வந்து ஒன்றும் அவரை போய் புதுசா அவருக்கு ஒரு அறிமுகம் கொடுக்க தேவையில்லை.
ம் ம்
அவரே தன்னை குறித்து சொன்னதுக்கு பின்னாடி தான் கன்னடர், அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி நம்ம ஏன் புது அடையாளத்தை அவருக்கு நம்ம கொடுக்கணும், அவசியமே இல்லை.
ம்
அதனால இது வந்து வைகுண்டர் மண், வள்ளலார் மண், ஐயா திருவள்ளுவருடைய மண், இப்படித்தான் நம்ம பேச முடியும்.
40 தொகுதிகளையும் வென்றிருக்காங்க. அதிமுக கடும் சரிவு சந்திச்சிருக்கு. அதே நேரத்தில் பாஜக தங்களுடைய வாக்கு விழுக்காடுகளை உயர்த்திருக்காங்க. மூன்றாவது இடத்துல இருந்து ரெண்டாவது இடத்துக்கு சில தொகுதிகளில் போயிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு.
இப்போ இதையெல்லாம் நம்ம கூட்டி கழிச்சு நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வயது, ஆமாம், நாம் தமிழர் மட்டும் இல்லை, நாம் தமிழரோட சேர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுமே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா உருமாறி இருக்குது.
விடுதலை சிறுத்தைகளும்
நாம் தமிழர் வெர்சஸ் விசிகான்னு ஒப்பிட்டு பார்த்தோம்னா இவங்களுடைய விசிகாவுடைய வயது ஏறத்தாழ 29-30 ஆண்டுகளை கட்சி ஆரம்பித்து எட்டிட்டாங்க. இவங்க வந்து 13-14 ஆண்டுகள் தான் ஆயிருக்குது. விசிகாவுடைய பாதி வயசு தான் நாம் தமிழர் கட்சிக்கு. அப்பவே வந்து அப்போ கொஞ்சம் பாருங்களேன், இவங்க வந்து சின்னம் பறிப்பு, NIA போன்ற தொடர் சோதனைகள், அது மூலமாக கொடுக்கக்கூடிய நெருக்கடிகள், சின்னத்தை பறிச்சு இங்கே யாருன்னே தெரியாத ஒரு கட்சிக்கு கொடுக்கறது, அந்த கட்சி நிற்காத இடங்கள்ல எல்லாம் சுயேட்சைகளுக்கு அந்த சின்னத்தை கொடுக்கறது, அப்புறம் அதை தொடர்ந்து ஊடக இருட்டடிப்புகள், அவதூறுகள், விஜயலட்சுமி வீரலட்சுமின்ற மாதிரி இந்த மாதிரி லட்சுமிகளை வச்சு லட்சுமி வெடிகளை கொளுத்தி போடுறதுன்றதெல்லாம் அவங்க வந்து செய்தும் இவ்வளவு தூரம் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நாம் தமிழர் கட்சி எட்டி இருப்பது ஒரு பெரிய வரலாற்று சாதனை. அதுவும் ஒரு வாக்குக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்காம இத்தனை லட்சம் வாக்குகள், ஏறத்தாழ 35,00,937 நினைக்கிறேன், 36 லட்சம் பேர், 36 லட்சம் வாக்குகளை தொட்டிருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட 36 லட்சம். ம்.
8.19 விழுக்காடை தொட்டிருக்கிறாங்க.
ம்.
ஸோ அது ஒரு பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். அண்ணாமலை தலைமை வகிக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இங்கே வாக்கு விகிதத்தை உயர்த்தி இருப்பது உண்மைதான், வாக்கு சதவீதத்தை.
ம்.
அப்போ அண்ணாமலை கட்சி பாரதிய ஜனதா இவ்வளவு வாக்குகளை வாங்குவதற்கு காரணம் யாரு, இதற்கு வழிகோலுனது யார் அப்படின்னா திமுக சார்ந்த ஊடகங்கள் தான்.
ம்.
அந்த சீமானை கூட காட்ட மாட்டாங்க. ஆனா அண்ணாமலையுடைய ஒவ்வொரு ம் என்றாலோ ம் என்றாலோ ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அப்படின்னா என்ன, ஒரு கவுண்டருக்கு ஒரு என்கவுண்டர் பதில் சொல்லி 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 அண்ணாமலை என்கிற ஒரு நபரை வளர்த்து விட்டதுல சன் டிவி, கலைஞர் டிவி போன்ற திராவிட சார்புடைய ஊடகங்கள், அது போதாக்குறைக்கு நிறைய புருடாக்கள் சார்ந்திருக்கக்கூடிய வலைக்காட்சிகளும் இந்த வேலையை செஞ்சு அண்ணாமலை பத்தி டெய்லி பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
கவனிச்சிருக்கீங்களா?
ம்.
எய்தர்
திமுகவுடைய நிர்வாகிகளே சீமானை பத்தி பேசுறத, சீமானுடைய கேள்விகளை தவிர்த்து அண்ணாமலையுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுவும் குறிப்பா அண்ணன் உதயநிதியெல்லாம் வந்து அண்ணாமலையை கடுமையா விமர்சிச்சார். அது வந்து திட்டமிட்டு அண்ணாமலையை வளர்த்து விட்டதாக தான் நம்ம பார்க்க போறோம்.
ஆமா, அதுதான் உண்மை. ஸோ அப்போ அண்ணாமலை இவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா இது வந்து திமுகவுடைய உதவி தான்.
ம். ம்.
சரி, இப்ப திமுக அண்ணாமலை தான் சார்ந்திருந்த கோவை தொகுதியிலேயே அவர் தோற்கடிக்கப்பட்டிருந்தாலும் திமுக இப்போ 40 தொகுதிகளில் வென்று என்ன செய்ய போறாங்க?
ம். ம்.
ஒரு பயனும் கிடையாது.
ம்.
அப்போ இது முழுக்க முழுக்க திமுகவால தான் இந்த அரசியல் வந்து சூழல் வந்து இவ்வளவு இழிவான ஒரு நிலைக்கு போயிருக்கு.
ம்.
அதை நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு சரி கட்டும் ஈடுகட்டும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ம். ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து இந்த 35 லட்சம் வாக்குகளை பெற்றது வந்து ஒரு பக்கம் மகிழ்ச்சியா இருந்தாலும், ஆனா அவங்க எதிர்பார்த்த வாக்குகள் வரலையோ, அந்த சரிவு அவங்களுக்கு பெரிய சரிவா இருக்கும்.
அது உண்மை.
ஏன்னா போன தேர்தலில் கிட்டத்தட்ட 30 லட்சம் வாக்குகள், இந்த தேர்தலில் கூடுதலாக 5 லட்சம் வாக்குகள் தான். இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
பாரதிய ஜனதாவுக்கு அவங்களுடைய சின்னம் 30 வருஷம் பாரம்பரிய சின்னம்.
ம். ம்.
திமுக கூட்டணியினருக்கு 30 வருஷம் உதய சூரியன் அப்படின்னா தெரியும்.
ம்.
தாத்தா ரெட்டமலையாருடைய அவருடைய இதழ்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கிற திருடப்பட்ட சின்னம்னே வச்சுக்கிறோமே.
ம்.
ஸோ இந்த ரெண்டு சின்னங்களும் மக்களிடத்துல நல்லா பரவலா போயிருக்குது.
ம்.
இதற்கு மாற்றா 18 நாள் தாங்க இந்த சின்னம் கொடுக்கப்பட்டு நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் அதெல்லாம் சிந்தனைக்கு கொண்டு வந்து மலைப்பா இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ சின்னங்களும் இந்த நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் கொண்டு இருக்கக்கூடிய எண்ணங்களும் மட்டும்தான் ஒரு பெரிய வலுவான இடத்தை வந்து தக்க வச்சிருக்குது.
ம்.
இவ்வளவு போட்டி, அந்த களச்சூழல் வந்து எவ்வளவு மாறி இருக்கு தெரியுமா?
ம்.
ஸோ இது இவ்வளவு தூரம் வந்ததே ஒரு பெரிய விஷயம் தான்.
ம்.
ஆனா இதை நம்ம சறுக்கலா நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை.
ம்.
இவ்வளவு தூரம் வந்ததே ஒரு பெரிய ஆச்சரியம் அளிக்கக்கூடிய ஒரு வியப்பா தான் இருந்துச்சு.
ம்.
பாண்டியனுடைய கருத்தை நான் வந்து இங்கே மேற்கோள் காட்டணும்.
ம்.
ஆமா, தன்னுடைய சாணக்கியா சேனல் அவர் தெளிவா சொல்லியிருந்தார்.
சொன்னாங்க.
ஆமா, அதாவது அதே வாக்குகள் சின்னம் பறிக்கப்பட்ட பின்னாடி பழைய கரும்பு விவசாய சின்னத்துல எடுத்த வாக்குகள் வாங்கினாலே அவர் தலைவர் தான் அப்படின்னு அவர் சொன்னார்.
ம். ம். ஆனா இங்க அதை விட கூடுதலா இருக்கு.
கூடுதலா வாங்கிறாங்க. அப்போ மாபெரும் தலைவராக தான் அவர் வந்து சீமான் வந்து இடம்பெற்றிருக்கிறார்.
ம்.
அந்த வகையில வந்து கணிப்புகள் நிறைய இடங்கள்ல வந்து தவிடுபொடியா மாறி இருக்கு.
ம். ம்.
ஆமா, குறிப்பாக 15 இடங்கள்ல 1 லட்சம் பிளஸ் அப்படிதான் வாங்கி இருக்கிறாங்க.
ம். 1 லட்சத்திற்கு மேல.
மேலதான். அவ 3 இடங்கள்ல டெபாசிட் வாங்கியிருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்ல.
ம். ம்.
ஆமா, காட்சி இப்படிலாம் பேசியிருப்பாங்க.
டெபாசிட் வாங்காத கட்சி நாம் தமிழர் கட்சி சொன்னாங்க.
அந்த அல்லக்கைகள்லாம், திராவிட அல்லக்கைகள்லாம் அப்படிலாம் பேசுவாங்க. முதல்ல டெபாசிட் வாங்கிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம். ம்.
இதெல்லாம் ஒரு பெரிய வெற்றியா?
ம்.
ஒரு காசுக்கு வாக்கு கொடுத்துட்டு நாங்க 40லயும் ஜெயிச்சிட்டோம்னு கொண்டாடுற வெற்றியெல்லாம் என்ன விதமான கொண்டாட்ட மனநிலை?
ம்.
உன்னுடைய கொள்கைகளை சொல்லி, உன்னுடைய தத்துவ நிலைப்பாடுகளை சொல்லி, எதிரியை நீ களத்துல நேருக்கு நேரா சந்திச்சு அதுல கிடைக்கக்கூடிய வெற்றி தான் சரியான வெற்றியா இருக்க முடியும்.
ம்.
வாக்குக்கு பணம், இலவசங்கள், அவனை வந்து மயக்கிறதுக்கு மது, அவனுடைய வயிறை நிரப்பி மண்டையை வந்து அப்படியே கழுவி ஊத்துறது மாதிரி பிரியாணி பொட்டலங்கள், இந்த மாதிரி ஆசைகளையும் இச்சை தூண்டக்கூடிய காரியங்களை செய்து விட்டு இவர்கள் பெற்றிருப்பதெல்லாம் வெற்றியா?
ம். ம்.
இல்ல.
ஐயா, நம்ம நாம் தமிழர் கட்சி மேல ஒரு பெரும் விமர்சனம் ஒன்று இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து டம்மி வேட்பாளர்களை நிறுத்துவாங்க.
ம்.
அதுவும் குறிப்பா பெண் வேட்பாளர்களை பார்த்து தான் இவங்க அந்த டம்மி வேட்பாளர்கள், அதுவும் குறிப்பா வந்து அக்கா எழிலரசி, அதுக்கப்புறம் அக்கா சீதா லட்சுமி, சிவகங்கை மாவட்டம்.
ம். எங்கே சிவகங்கை மாவட்டம், அங்கேதாங்க 1.5 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
அதுதான். அப்போ அந்த டம்மி வேட்பாளர்ன்றதை முறியடிச்சு காட்டியிருக்காங்களோ தமிழ் பெண்கள், அதாவது தமிழ் புலிகள்னு சொல்லலாமா?
ம். அம்மா, அதாவது கண்டிப்பா பெண் புள்ளிகள் தான் அவங்கெல்லாம்.
ம். ம்.
அதாவது நான் கூட ஒரு 2-3 பேரை தான் நான் வந்து குறி வச்சேன், இவங்கெல்லாம் அட்டி அதை பட்டாசா கிளம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
என்னுடைய கணக்குப்படி பார்த்தோம்னா 20 பெண் புலிகளுமே சளைக்காம அடிச்சிருக்கு.
ம். ம்.
ஆமா, இது ஒரு பெரிய வியப்பான ஒரு விஷயம்தான். அது குறிப்பாக நீங்க சொன்னீங்க பாருங்க, சிவகங்கை நான் மக்களவை தொகுதியில நின்ற சகோதரி எழிலரசி, அருமைங்க, அருமை.
ம். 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 ஒரு பேச்சாளரும் கிடையாது, ஒரு கட்சிக்கு அறிமுகமானவரும் இல்லை.
முதல் ஆமா ஆமா, அவங்கள பத்தி நிறையவே தெரியாது.
ம்.
சாதாரண கட்சியில அவர் அடிப்படை உறுப்பினர் தான்.
ஆகச்சிறந்த களப்பணியாளர்னு சொல்றாங்க.
அதுவும் அததான் அந்த இது மட்டும்தான்.
ம்.
மற்றபடி இப்படி ஒரு வேட்பாளரை இவங்க முன்னிறுத்துவாங்க அப்படின்றதுல தெரியாது.
ம்.
அந்த தங்கச்சி வந்து வாங்கின வாக்குகள்லாம் சும்மா அதிரடியான அரசியலுக்கு தான் வழிவகுத்திருக்குது.
ம். ம்.
இதெல்லாம் பார்த்து எதிர்முகம் வந்து நீ உறுதியா நான் சொல்லலாம், அச்சப்பட்டு எதை கண்டும் பயப்படுறானோ இல்லையோ, எதிரிக்கு கொலை நடுங்க வைக்கிற அளவிற்கு ஒரு விதமான அந்த நடுக்கத்தை கொடுத்துருக்கான் பாருங்க நாம் தமிழர் கட்சி.
ம். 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 ம்.
அது உறுதியா வந்து பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ம். இங்க குறிப்பா சென்னையில தான் வந்து கட்சி அதிகமா இருக்கு. அதாவது நாம் தமிழர் கட்சினாலே அதோடைய இடங்கள் எல்லாம் சென்னையை மையப்படுத்தி தான் இருக்கும். ஆனா சென்னையில நம்ம வாக்குகள் குறைஞ்சிருக்கு. நாம் தமிழர் கட்சியோட வாக்குகள் குறிப்பா மத்திய சென்னையில அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் வந்து வாக்கு எண்ணிக்கை அப்பவே இந்த இவிஎம் மிஷின்ல நாம் தமிழர் கட்சியோடைய வாக்கு விழமாட்டேங்குது, லைட் எரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தேர்தல் ஆணையத்து மேல சொல்லியிருந்தாரு. அன்னைக்கு கைதும் ஆயிருந்தாரு. ஆனா அங்க மட்டும் குறிப்பா ஒரு 45ல இருந்து 60,000க்குள்ளதான் வாக்குகள் விழுந்திருக்கு. தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை 3 இடத்துலயுமே வாக்குகள் குறைஞ்சிருக்கு, சரிஞ்சிருக்கு. காரணம் என்னவா இருக்கும்?
இவிஎம்ஐ பொறுத்த வரைக்கும் குற்றம் சாட்டினது நாம் தமிழர் மட்டும் இல்ல, காங்கிரஸ், திமுக, அதிமுக எல்லாருமே குற்றம் சொல்லிட்டு இருந்தாங்களா இல்லையா?
ம். ம். ம்.
ஆனா இன்னைக்கு தாங்கள் ஜெயிச்சதுக்கு பின்னாடி இவிஎம் மீது குற்றம் சொல்லுவாங்களா?
சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. அப்ப என்னன்னா, ஜெயித்தா ஒண்ணு, ஜெயிக்கலைன்னா ஒண்ணுன்றது வந்து ஏற்புடையதான செயல் கிடையாது.
ம். ம்.
ஆனா இந்த விஷயத்துல இவிஎம்ஐ பொறுத்த வரைக்கும் விஷயம் என்ன, இவிஎம் பிழையானது, இவிஎம்மில் ஊழல் செய்ய முடியும், இவிஎம்மில் வந்து சதி வேலைகளை நிகழ்த்த முடியும் என்பதை பெரிய பெரிய தொழில்நுட்ப வல்லுநர்கள்லாம் நிகழ்த்தி காட்டியிருக்காங்க.
ம். ம். ம்.
அதை சகோதரர் சீமான் வந்து ஆமோதித்திருக்கிறார்.
ம்.
இன்றைய வரைக்கும் தாங்கள் வென்றாலும் வெல்லாவிட்டாலும் இவிஎம்ல வந்து டேம்பர் பண்ண முடியும்ன்றதை அவர் சரியான நிலைப்பாடு.
ம்.
ஆனா இதை தாண்டி வேறொரு அரசியல் நிலைப்பாடு வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
ஏன்னா உச்ச நீதிமன்றமே சொல்லிச்சு இதை நாங்க ஒண்ணும் செய்ய முடியாது, தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவுகளை நாங்க தலையிட முடியாதுன்னு சொன்னதுக்கு பின்னாடி ஸோ அதை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும்.
ம். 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 ம்.
அப்போ இந்திய ஜனநாயக பரப்புல வந்து எல்லாரும் ஒண்ணு ஏகமானதா ஒண்ணு சொல்லிட்டாங்க, ரைட், அப்போ நாங்களும் அதுல போட்டி போடுறோம் அப்படின்றத தான் சீமான் வந்து முன்மொழிஞ்சு எடுத்துட்டு போயிருக்காரு.
ம்.
இவ்வளவு போட்டி, இவ்வளவு களச்சூழல்கள் எதிர்மறையாக இருந்தும் இவ்வளவு தூரம் வெற்றி பெற்றதே ஒரு பெரிய பெரிய விஷயம்தான்.
ம். பெரிய விஷயம். இது இந்தியாவிலே ஒரு பெரும் புரட்சியா இருக்குது எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா இது வரைக்குமே வந்து தனிச்சு நின்று யாராலையுமே வந்து இந்த 3 வெவ்வேறு சின்னங்களை வச்சு இவ்வளவு வாக்குகளை வந்து அதாவது டபுள் ஜம்ப் அடிச்சு வர்றதெல்லாம் வந்து சாத்தியமற்றதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதை சீமான் நிகழ்த்தி காட்டியிருக்காரு.
ம் உறுதியாக இப்போ இன்னும் ஓராண்டு தான் இடைவெளி இருக்குது 2026க்கு.
ம். ம். ம்.
ஸோ இந்த சூடு வந்து குறைகிறதுக்கு முன்னாடி நாம வந்து வளரியின் சார்பாகவே சகோதரர் சீமான்ட்ட நம்ம ஒரு கோரிக்கையை நம்ம வச்சிடலாம்.
ம். ம்.
இதே வேகத்துல நம்முடைய தம்பி தங்கைகளை வந்து தூங்க விடாம வேலை செஞ்சா போதும். உங்களுடைய கட்டமைப்புகளை வலுவா.
ம்.
இப்ப நான் வந்து தேர்வு காலங்களில் எழுதும்போது எதிர்பாராத ஒரு மதிப்பெண்கள் வருதுன்னு வச்சுங்களேன், பின்னாடி நான் யோசித்திருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் படிச்சிருந்தா அப்படிலாம் நினைச்சிருக்கிறேன்.
ம். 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 இன்னும் நல்ல மார்க் வாங்கியிருக்கலாம். ம்.
அப்போ ஒரு பெரிய அசாத்தியமான ஒரு பெரிய வேலையை திட்டத்தை செஞ்சு நம்ம இங்க வந்து எந்த தம்பி நாம் தமிழர் தம்பி தங்கைகளுடைய முகத்திலையும் நீங்க பாருங்களேன், நான் சோதிச்சு பாருங்க, யாருடைய முகத்திலையும் கவலை இந்த ரேகைகளை நீங்க பார்க்க முடியாது.
ம். ம். ம்.
ஏன்னா உழைச்சிருக்காங்க.
ம்.
அதாவது இமயமலை போன்ற ஒரு பெரிய போரையே வந்து போர் செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
அந்த வகையில வந்து இதே வேகத்துல வந்து அந்த கட்டமைப்புகளை சரிப்படுத்தி அதை வந்து செஞ்சு கொண்டு போனாங்கன்னா 2026 வந்து ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான்.
ம். ம்.
ஒன்று எதிர்கட்சி, இல்லாட்டா ஆளுங்கட்சி.
ம்.
இப்போ வந்து மத்தியில வந்து ஒன்றிய அரசு வந்து யாருடைய உதவி இல்லாம இப்போ தனி சிங்கிள் மெஜாரிட்டி எடுக்க முடியல, தொங்கு யாராவது ஒருத்தர் கிங் மேக்கரா இருக்கணும்ல, நிதிஷ்குமாரா இருக்கட்டும், இல்லாட்டா யாரு இவரு சந்திரபாபு நாயுடு, சந்திரபாபு மாதிரியோ நிதிஷ்குமார் மாதிரியோ இடத்துல சரியான கிங் மேக்கரா கிங் பின்னா சீமான் வந்து 2026ல நிப்பார்.
ம். ஆமா, எடுக்க முடியல. ம். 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 ம்.
ஒன்னு எதிர்கட்சியில நிப்பார் தெளிவா, இல்லைன்னா நான் சொல்றவன் தாண்டா ஆளணும்ன்ற இடத்துல விரல் நீட்டுற இடத்துல வந்து நிப்பாரு சீமான்.
ம். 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 ம்.
இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா களம் அந்த மாதிரி மக்களும் வந்து சும்மா சொல்ல முடியாது, சும்மா சொல்லக்கூடாது. மக்களை ரொம்பவே தெளிவா இப்ப சுரேஷ் கோபி எல்லாம் முன்னாடி தமிழர்களை எள்ளி நகையாடுகிற விஷயமா மலையாளிகள் ரொம்ப மேதாவிகள் போலவும் படித்தவர்கள் போலவும் தமிழர்களை ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார், ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டுருக்கிறார். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் திரையில தான் தங்களுக்கான தலைவர்களை தேடுவாங்க தமிழர்கள் அப்படின்னு. இப்படி சொன்ன நடிகர் சுரேஷ் கோபி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நின்று அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார். திருச்சூர் தொகுதின்னு நினைக்கிறேன்.
ரெண்டு தொகுதியில அங்க பாஜக
வென்றிருக்குது. இப்ப எங்க இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் மறுபடியும் சொல்லுவாராமா, இப்ப மலையாளிகள்லாம் திரையில தான் தங்களுக்கான தலைவர்களை தேடுவாங்க அப்படின்னு. அப்போ என்னன்னா தமிழர்களை நீங்க வந்து சாதாரண எடை போட்டு பாத்துறாதீங்க. தமிழர்கள் சிந்திக்க தொடங்கி இருக்கிறாங்க. இது சீமானுக்கான காலம், இது சீமானிசத்திற்கான வெற்றி தான். அதுதான் இப்போ வந்து இங்க போயிருக்குது. ஒரு விஷயம் மட்டும் நம்ம கொஞ்சம் வருத்தப்படுறேன் என்னன்னா, கன்னியாகுமரியில இயற்கை வளங்களை வந்து சுரண்டி கொழுத்து போய் தர்றாங்க. அதை அங்கே பெருவாரியாக இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்தவ மக்கள் எல்லாம் எங்களுக்கு மழை வேண்டாம், இயற்கை வளங்கள் வேண்டாம், எங்களுக்கு மதம் மட்டும் போதும்னு பிடிச்சிக்கிட்டு வசந்துக்கு வாக்களிச்சிருக்கிறாங்களே. நாளைக்கு ஒருவேளை இந்த இயற்கையே திருப்பி இவர்களை தாக்கும் போது இவர்கள் வடிக்கக்கூடிய கண்ணீரை வந்து அந்த குமரி மாவட்டத்து மக்கள் வடிக்கக்கூடிய கண்ணீரை பரமபிதா தான் அள்ளி பருகுவாரான்னு தெரியல எனக்கு. ரொம்பவே வருத்தப்படுறேன். ஏன் இப்படி இயற்கை வளங்களை சூறையாடுகிற சூழல்லையும் அப்படிப்பட்ட கட்சிகளையே மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து கன்னியாகுமரி மக்கள் வந்து வாக்களிச்சு விஜய் அந்த வசந்த் அவருக்கு காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. பட் 2026 வந்து இந்த சூழல் வந்து பாராளுமன்றம் கிடையாது. அன்னைக்கு வந்து பிஜேபி இந்த பூச்சாண்டி எல்லாம் ஈடுபடாது. ஆமா,
இத்தனைக்கும் அங்க நல்ல வேட்பாளர், சிறந்த வேட்பாளர்,
சிறந்த வேட்பாளர், சிறந்த வேட்பாளர்கள்,
நல்ல களப்பணியாளர், சிறந்த வேட்பாளராக இருந்து களத்துல வேலை செஞ்சாங்க.
அப்படிப்பட்ட சூழல்ல கன்னியாகுமரி மக்கள் செஞ்சிருக்காங்க. ஆனா 2026 முழுக்க முழுக்கவே இந்த பாஜக பூச்சாண்டி இந்த சித்து விளையாட்டுகள்லாம் செல்லுபடி ஆகாது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஐயா, நம்ம தம்பி தங்கைகளை பத்தி பேசுறப்போ தம்பி தங்கைகள்லாம் வந்து கீச்சு பதிவுகளில் வந்து எங்கள் ஆசான் சமரசமன்றி தலைவன் அப்படின்னு சொல்றதை தாண்டி குறிப்பா அண்ணன் சுதன் ஒருத்தர் வந்து வெளிநாட்டுல வேலை செய்யறாரு. 2026 நான் தமிழகம் திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த பதிவை பார்த்தப்போ நமக்கு உடம்பெல்லாம் சிலுத்து ஒரே நெகிழ்ச்சியாச்சு. அதுக்கான காரணம் வந்து 2026 தமிழர் தலைமையில ஒரு ஆட்சி அமையும், அந்த ஆட்சி அமைஞ்ச பிறகு நான் இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் இங்க வந்துருவேன் அப்படின்னு சொல்றேன்.
இங்கே வேலை வாய்ப்புகளை பிடிங்காச்சு, புடுங்கின வேலை வாய்ப்புகளை அந்நியருக்கு தமிழர் அல்லாதவருக்கு பிடுங்கி கொடுத்தாச்சு. அப்புறம் இங்கேயே பிழைக்கிறதுக்கு வழி வெளிநாடாவது போயாவது கொஞ்சம் காசு திரட்டிட்டு வரலாம்னு பசங்க போயிட்டாங்க.
இப்போ நமக்கான ஆள் இங்க வந்துருச்சுன்னு சொன்னா நான் வெளியூர் போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
ம்.
ஸோ அப்படித்தான் சுதனுடைய பதிவுகள் எல்லாம்.
கனவு எப்படி இருக்கு பாருங்க. நாம் தமிழர் கட்சி வெற்றியை தாண்டி தமிழர்கள் எல்லாம் திரும்ப தாயகத்துக்கு திரும்பணும் அப்படின்ற கனவு பாருங்க.
இந்த வார்த்தையை கேட்கும்போது பைபிள் அப்படி ஒரு வாசகம் இருக்குது, தாய்நாடு திரும்புதல்.
ம்.
இங்க சங்கிகள் பேசுறாங்களே தாய் மதம் திரும்புதல், அது மாதிரி நாடோடிகளாக அலைகுடிகளாக இருந்த இஸ்ராயல் மக்கள் வந்து தங்களுக்கான வாக்களிக்கப்பட்ட அந்த ப்ராமிஸ்டு லேண்டை அவங்க கண்டடைந்த உடனே அவங்க சொன்னது என்னன்னா, உலகமெங்கும் இருக்கக்கூடிய எல்லா யூதர்களும், சிதறடிக்கப்பட்டிருக்கிற எல்லா யூதர்களும் தாய்நாடு திரும்பினாங்க.
ம். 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 ம்.
ஸோ அது மாதிரி இங்க ஒரு மீண்டும் ஒரு தமிழர்களுக்கான ஒரு தேசம், இறையாண்மை மிக்க ஒரு தமிழருக்கான ஒரு தேசியம் மீண்டும் எழும்பும் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ம். ம். நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகளும், குறிப்பாக நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினதும், அதே சமயம் விடுதலை சிறுத்தை கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினதும் பெரும் மகிழ்ச்சியா இருக்கு. காரணம், ரெண்டு பெரும் தமிழர்கள் வந்து இந்த நிலத்துல அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுறாங்க. அதுவும் இல்லாம நாம் தமிழர் கட்சி குறிப்பா தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரனை தலைமையேற்ற கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினது ஒட்டுமொத்த உலக தமிழர்கள் அனைவருக்குமே மகிழ்ச்சியா இருக்கு. இந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் விதமா நம் வளரியில கொண்டாடுவோம்.
மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சிங்க.
நன்றி நன்றி.
நன்றிங்க. நன்றி.